அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் எவ்ரிஒன். இன்னைக்கு ஒரு சூப்பரான சாக்லேட் ப்ரௌனி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க இந்த ரெசிபியை கேட்டுகிட்டே இருந்தாங்க. Thank you so much நீங்கள் கேட்டதுக்கு. நான் வீட்டில் ரொம்ப சிம்பிளாகவே செஞ்சேன். எப்படின்னு ரெசிபிக்கு போயிடலாமா? நான் வந்து டார்க் சாக்லேட் எடுத்துக்கிறேன். அது முக்கால் கப் எடுத்துக்கிறேன். என்கிட்ட ஒரு கப் அளவுக்கு இல்லை. ஸோ அதனால் டார்க் சாக்லேட் முக்கால் கப்பும் கால் கப்பு வந்து சாக்கோ சிப்ஸும் ரெண்டும் சேர்த்து கூட வந்து அரை கப்பு பட்டர் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா மெல்ட் பண்ணி, சாக்லேட்டை எப்படி மெல்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே நிறையா கேக்ஸ் வீடியோஸ்லாம் நான் போட்டிருப்பேன்.
க்கிறேன்.
இதே மாதிரி தான் கீழே ஒரு பாத்திரத்தில் நல்லா கொதிக்கிற தண்ணியில் மேலே ஒரு பவுல் வச்சு நீங்கள் சாக்லேட்டை மெல்ட் பண்ணிக்கிங்க. ஓகேவா? அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு தனியாக ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் கால் கப் ஒயிட் சுகரும் கால் கப் ப்ரௌன் சுகரும் ரெண்டுமே சரிசமமாக எடுத்துக்கிட்டு அதில் ஒரே ஒரு முட்டை போட்டு நல்லா பீட் பண்ணிக்கிங்க. இதில் வந்து baking powder, baking soda, salt இது எதுவுமே நான் ஆட் பண்ணலை. ஒரு முட்டை, அதுக்கப்புறம் சர்க்கரை, இதை வச்சே வந்து சூப்பரான சாஃப்டான சாக்லேட் ப்ரௌனி வீட்லேயே சிம்பிளாக செஞ்சிடலாம். மூணுமே சேர்த்து நல்லா பீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மெல்ட் பண்ணி வச்சுருக்கேன் அந்த டார்க் சாக்லேட் சிரப்பும் இதோட நல்லா சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போது நம்ம கேக்குக்கு தகுந்த ட்ரை இன்க்ரீடியன்ட்லாம் நம்ம சேர்த்துக்கலாமா? அதில் பவுல் மேலே வந்து ஒரு ஜல்லடை வச்சுக்கோங்க. அதில் வந்து முக்கால் கப் மைதாவும் கால் கப்பு கொக்கோ பவுடர், அதாவது டார்க் கொக்கோ பவுடர் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த சாக்லேட் ப்ரௌனிக்கு சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாம் போட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் one teaspoon vanilla essence use பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட சாக்லேட் எசன்ஸ் இருந்தாலும் ஓகே தான். எல்லாம் ஊற்றி முடிச்சதுக்கப்புறம் கேக் ட்ரேயில் மாவை ஊற்றிட்டு அதுக்கு மேலே சாக்கோ சிப்ஸ், அதுக்கப்புறம் டார்க் சாக்லேட்டு, கொஞ்சமாக வால்நட்டு, இதெல்லாம் நட்ஸ்லாம் யூஸ் பண்ணி நம்ம இட்லி குக்கரில் தான் இந்த கேக்கை பேக் பண்ண போகிறோம். ஸோ இட்லி குக்கரை வந்து ஃபர்ஸ்ட்டு ஒரு டென் மினிட்ஸ் வந்து லோ ஃப்ளேம்லேயே வந்து ஹீட் பண்ணிக்கோங்க. நீங்கள் கேக்கை பேக் பண்ண ஆரம்பிக்கலாம். ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் நீங்கள் பேக் பண்ணால் போதும். சாஃப்டான ஜூஸியான ஒரு சாக்லேட் ப்ரௌனி வீட்லேயே ரெடி ஆயிரும். எவ்வளோ சூப்பராகிடுச்சு பார்த்தீங்களா? நீங்கள் இதே மைக்ரோ ஓவனில் செய்கிற மாதிரி இருந்தீங்கன்னா மேலே அந்த ப்ரௌனியுடைய ஒரிஜினல் ஸ்கின் டைப் வரும், ஸ்கின் லேயர் வரும்ல, அந்த மாதிரி வரும். இது நம்ம இட்லி குக்கரில் செய்கிறதால அந்த ஸ்கின் டைப் வரலை, அவ்வளோதான். இதுக்கும் அதுக்கும் வித்தியாசம். இதுக்கு மேலே கொஞ்சமாக வெண்ணிலா ஐஸ்கிரீமும் அதுக்கு மேலே சாக்லேட் சிரப், அப்புறம் நட்ஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணி சர்வ் பண்ணிங்களா சூப்பராக அல்டிமேட்டாக இருக்கும், வேறு லெவல். ஒன்ஸ் இதை நீங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக வீட்டிலேயே நம்ம ப்ரௌனி செஞ்சிடலாம். இந்த ரெசிபி மைக்ரோ ஓவன் வீட்டில் இல்லாதவங்களுக்கு ஸோ நீங்கள் சிம்பிளாக குக்கர்லேயே நீங்கள் செஞ்சிடலாம். இட்லி குக்கர்லேயே நீங்கள் செஞ்சிடலாம் இந்த கேக்கு. இதுக்காக கடையில் வாங்கணும்னு அவசியமே இல்லை. இந்த பொருள்லாம் நம்ம வாங்கியிருந்தாலே வீட்டிலேயே போட்டு செஞ்சு முடிச்சிடலாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்ஷால்லா நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.